ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Real Estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, ஒரு அழகான ஒரு மெயின் ரோடு மேலே நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, உங்களுக்காக தாங்க. ஒரு மெயின் ரோடு மேலே, பஸ் போகிற மெயின் ரோடுக்கு மேலேயே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து ஒரு நாலு ப்ராப்பர்ட்டி அவைலபிளாக இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு மூவாயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு ஃபுல்லாக அப்படியே ஓப்பனாக வந்து உங்களுக்கு வந்து கமர்ஷியலாக உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் வந்து டென் தௌசண்ட் சொல்கிறாங்க. Three thousand eight hundred square feet அப்படியே சேலு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளினிக்கு, பியூட்டி பார்லரு, அதுக்கப்புறமேட்டு ஜிம்மு, எல்லா கமர்ஷியலாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தான். உங்களுக்கு வந்து பஸ் போகிற மெயின் ரோடு மேலேயே இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. இந்த சைடில் போனீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து பம்மல் வந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வந்துருங்க. அதே மாதிரி இந்த சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பல்லாவரம் வந்து ஜஸ்ட் ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் வந்துருங்க. நல்ல ஒரு அழகான பிஸியான ரோட்டில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு யூனிட் இருக்குங்க, செவன்ட்டி லேக்ஸு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி லேக்ஸு, ஒன் டென்ங்க. செவன்ட்டியும் நைன்ட்டியும் டூ பெட்ரூம், ஒன் டென்ன்றது த்ரீ பெட்ரூம்ங்க. ரோட் சைட் வியூவில் சூப்பராகவே வருங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். பண்ணுறது எல்லாமே டேரக்டாக ஒன்று ப்ராப்பர்ட்டி தாங்க. எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணல. தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு இந்த சைட்டை வந்து தாராளமாக நீங்கள் வந்து பார்க்கலாம். வாங்க உள்ளே போயிட்டு ஒரு ஒரு டீட்டெயில்ஸாக பார்த்துடலாம். கீழே வந்து ஃபுல்லாகவே வந்து கார் பார்க்கிங் தாங்க. நீங்கள் பார்த்துட்டு ஃபுல்லாகவே கார் பார்க்கிங் தான். எவ்வளோ பெரிய கார் பார்க்கிங் இருக்குது பாருங்கள். ஹைட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் லெவல்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு டுவெல் ஃபீட்டுக்கு வருங்க. நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங் கொண்ட ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. இது ஒரு ரோட் சைட் வியூ காட்டுறோம். எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதில் லிஃப்ட் ஃபெசிலிட்டியோட நல்லா அழகாகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துலாம். செட் பேக்கும் கொடுத்துருக்காங்க. அந்த சைட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் ஃபீட்டுக்கு உங்களுக்கு வந்து செட் பேக் அமைஞ்சிருக்குங்க. இது ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்றதுனால கொஞ்சம் வேணுன்றவங்க உடனே சீக்கிரம் வந்து புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இது வந்து லிஃப்ட் ஏரியா. லிஃப்ட் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிராண்டட் லிஃப்ட் தான் வந்து உங்களுக்கு வந்து பண்ணித்தராங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் வந்து தனியாகவே கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் மேலே ஏறின உடனே இந்த சைடில் வந்து லிஃப்ட் வந்துருங்க. லிஃப்ட்டை தாண்டி இருந்தோடனே இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சொன்னது three thousand eight hundred square feet பாருங்கள். இதில் வந்து ஒரு ரெஸ்ட் ரூமும் கொடுத்துருக்காங்க ப்ரொவிஷனு. உங்களுக்கு வந்து பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே கமர்ஷியல். நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி அழகாக வந்து டிசைன் பண்ணிக்கலாம் எப்படி வேணாலும். ரோட் சைட் வியூவு. இது வந்து ஃபு ஃபுல்லாக வந்து ஃப்ரண்ட்டில் வந்து ஃபுல்லாக வந்து பெரிய வந்து உங்களுக்கு வந்து பால்கனி வந்துடும். உங்களுக்கு வந்து அதுக்கேற்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஏரியா தான், வாஸ்டான ஏரியா. இந்த கமர்ஷியலுக்கு பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே இந்த இடத்துல வரைக்கும் வரும் கமர்ஷியலில். இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மூணு ரெஸ்ட் ரூம் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு ரெஸ்ட் ரூமு, இது ஒரு ரெஸ்ட் ரூமுங்க. அதே மாதிரி இது ஒரு ரெஸ்ட் ரூம் வந்துடும். இந்த கமர்ஷியலில் இந்த ஒரு ரெஸ்ட் ரூமோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
இப்போ வந்திருக்கிறது நம்ம செகண்ட் ஃப்ளோரில் வந்துருக்குங்க. செகண்ட் ஃப்ளோரில் மொத்தம் நாலு யூனிட்டுங்க. இது ஒரு யூனிட், அது ஒரு யூனிட், அதே மாதிரி இந்த சைடில் ரெண்டு யூனிட் இருக்குங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு வந்து உங்களுக்கு வந்து அவைலபிள் இருக்குது. இது வந்து பார்க்க பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இது வந்து டபுள் பெட்ரூம். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி லேக்ஸ். இன்டீரியர் வந்து எக்ஸ்ட்ரா வருங்க. இதில் வந்து இப்போ வந்து இன்டீரியர் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ மெயின் டோரு எவ்வளோ குவாலிட்டியாக ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் நல்ல ஒரு அழகான ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் வந்து அழகாக பண்ணியிருக்காங்க. இது வந்து டிவி யூனிட்டு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இது ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்க வீடு. சாம்பிள் காட்டுறேன். இதே தான் அப்படியே இது வந்து தேர்ட் ஃப்ளோரில் வருங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹாலு. இந்த டிவி யூனிட்லாம் வந்து அவங்க கஸ்டமைஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கு என்னவோ எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வந்து கொடுத்துட்டாங்க கஸ்டமரு. இது வந்து பார்த்திங்கன்னா கிச்சன். கிச்சனில் இது மாதிரி ஒரு செப்பரேட்டர் மாதிரி அழகாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூமுக்கு இங்கேயே கபோர்ட் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக மாடுலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து ஸ்பைஸ் ரேக் எல்லாமே இருக்குங்க. எஸ்எஸ்ல சிங்க் இருக்குது. இல்லை ஒரு பெரிய ஜன்னல் இருக்குங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே இப்படியே வந்தீங்கன்னா நீங்கள் வந்து இது வந்து ஒரு common rest room. Rest room பார்க்கறதுக்கு எவ்வளோ ஸ்பீஷியஸாகவும் அழகாகவும் இருக்குன்னு சொல்லிட்டு. இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பத்துன்ற சைஸில் உங்களுக்கு வந்து இந்த நல்ல ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க இந்த பெட்ரூம். பெட்ரூம் தாண்டோன்னே இது ஒரு பால்கனி வருங்க. பால்கனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மூணுக்கு ஒரு பன்னெண்டுன்ற சைஸில் பால்கனி இருக்குது. நல்ல ஸ்பேஷியஸாகவே இந்த பால்கனியும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. டாய்லெட் வந்து அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் வித் வென்டிலேஷன் இருக்குது. இந்த கபோர்டு ஒர்க்கும் நல்லா அழகாகவே வந்து அவங்க வந்து பண்ணி பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு பன்னெண்டுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க இந்த பெட்ரூமும். இதில் ஒரு ஜன்னல் வந்து அழகாக கொடுத்துருக்காங்க. கபோர்டு, ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து அழகாக வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இன்டீரியர் இல்லாமல் செவன்ட்டி லேக்ஸு ஆல் இன்க்ளூசிவ் ப்ரைஸுங்க. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தரலாம். நம்ம இதுலேயே வந்து ஒரு த்ரீ பெட்ரூமும் பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்க்குறது ஒரு த்ரீ பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்டோட மெயின் டோர் தான். உள்ளே என்ட்ரானிங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு ஒரு பதினேழுன்ற சைஸில் இந்த ஹால் இருக்குங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட்லாம் பண்ணி அழகாகவே பண்ணி கொடுத்துருவாங்க. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நைன்ட்டி லேக்ஸ் வருங்க. இன்டீரியர் எக்ஸ்ட்ரா வருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஓப்பன் பால்கனி மாதிரி இந்த பால்கனி கொடுத்துருக்கோம். வேணும்னா இங்கே செப்பரேட் பண்ணிக்கலாம், இல்லைனா எப்படி வேணும்னாலும் உங்களுக்கு வந்து அப்படியே வந்து பால்கனியாகவே யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேருந்து வந்தீங்கன்னா இது ஒரு இது வந்து கிச்சன் வந்துருங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அழகாகவே வந்து எல் டைப்பில் கவுண்டர் டாப் பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க.
இதில் வந்து இன்டீரியர்லாம் வந்து பண்ணிங்கன்னா இன்னும் அட்டகாசமாக இருக்குங்க. அது வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜஸாக வருங்க. ஸோ இது வந்து கிச்சன் பார்த்தோம். கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ஃபஸ்ட்டு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோர்லாம் நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி தான் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பெரிய ஜன்னல் வச்சு நல்லா ஒரு பன்னெண்டுக்கு பன்னெண்டுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் நல்லா அழகாகவே கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. லோ சீலிங் வச்சு உங்களுக்கு வந்து இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் இருக்குங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகாக வந்து ஒரு சேஃப்டிக்கு இது மாதிரி லாஃப்ட் மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரொவிஷனும் நல்லா அழகாகவே கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் பார்த்துட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இன்னொரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நைன் பாயிண்ட் ஃபைவ்க்கு ஒரு ஃபோர்டீன் சைஸில் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே இருக்குங்க. இப்போதைக்கு இருக்கிற யூனிட் வந்து மூணு யூனிட் தான் வந்து அவைலபிளாக இருக்குது. மிஸ் பண்ணிட்டாதீங்க. உங்களுக்காக தான் வீடியோ லென்த் ஆனாலும் எடுத்து போட்டுட்ருக்கேங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்ட் ரூம். ரெஸ்ட் ரூம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் இது வந்து காமனாகவும் அட்டாச்சாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பன்னெண்டுக்கு பதினொன்றுன்ற சைஸில் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனோடு இருக்குங்க. ஸோ இது வந்து ஆன் ரோடுன்றதுனால உடனே புக் ஆகிடும். அதனால் உடனே வந்து புக் பண்ணிக்கோங்க. பார்த்தோன்னே பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. இது ஒரு த்ரீ பெட்ரூம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நைன்ட்டி லேக்ஸ் வருங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த இந்த அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு த்ரீ பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா three bedroom thousand four hundred and seven டென்ன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து one crore and ten lakhs வருங்க. All inclusive price. Interior வந்து எக்ஸ்ட்ரா வருங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. ஹால்லேருந்து வந்தீங்கன்னா இது ஒரு ஓப்பன் பால்கனி இங்கேயும் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு வந்து பல்லாவரம் வந்து ரொம்ப ரொம்ப நியர்பை இந்த இது வந்து வந்துருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிச்சன். நல்ல ஒரு பெரிய கல்யாணத்துக்கு நின்று சமைக்கலாம் அந்த அளவுக்கு கிச்சன். கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டுக்கு ஒரு பதினெட்டுன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கிச்சன் தாங்க. இன்டீரியர்லாம் பண்ணி இன்னும் சூப்பராக இருக்குங்க. இந்த சைட்லேயும் வாலில் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டோட ஃபஸ்ட் பெட்ரூம். நல்ல ஒரு அட்டாச் டாய்லெட்டோட உங்களுக்கு வந்து அஞ்சுக்கு ஒம்போதுன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் தாண்டோன்னே ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினொன்றுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. ரெண்டு ஜன்னல், இங்கே ஒரு ஜன்னல், இங்கே ஒரு ஜன்னல் வச்சுக்கலாம். பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமும் அழகாகவும் இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் பார்க்க போகிறோம். டோரெல்லாம் நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினொன்ற சைஸில் நல்லா ஒரு பெரிய ஜன்னல் வச்சு இந்த பெட்ரூம் இருக்குங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட்டும் நல்லா அழகாகவே கொடுத்துருக்காங்க. ஒரு அஞ்சுக்கு எட்டுன்ற சைஸில் ரெஸ்ட் ரூமும் இப்போ பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னொரு பெட்ரூம். இது வந்து தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதே ஒரு அட்டாச் டாய்லெட்டோட உங்களுக்கு வந்து ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினொன்றுன்ற சைஸில் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு உங்களுக்கு வந்து அட்டாச் டாய்லெட்டோட உங்களுக்கு வந்து இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது பாருங்கள். மொத்தம் த்ரீ பெட்ரூம் த்ரீ டாய்லெட் வருங்க. ரோட் சைட் வியூ எவ்வளோ வந்து ஒரு பிஸியான ஒரு ரோடு பாருங்கள். நல்ல ஒரு பஸ் போகிற ரோடுக்கு மெயின் ரோடுக்கு ரொம்ப நியர்பைலேயே இந்த அப்பார்ட்மெண்ட் இருக்குங்க. பார்த்தோன்னே பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான லொக்கேஷன், அழகான ப்ராப்பர்ட்டி தாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்கள். இந்த நியர் நியர்பையில் நமக்கெல்லாம் இண்டிவிஜுவல் ஹவுசஸ், அப்பார்ட்மெண்ட்ஸு, ரீசேல் அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்குங்க. தொடர்ந்து நம்மளோட வீடியோ வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற தகவல் தட்டி வருங்க. எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இதே போன்ற அழகான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா, சி பாய்.